புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். சின்னகவுண்டர் கேப்டன் கறுப்பு எம்ஜிஆர் என்று அன்பாக அழைக்கப்பட்ட விஜயகாந்த் மறைவு அவரது கோடான கோடி ரசிகர்களை மட்டுமல்ல பொதுமக்களின் மனதிலும் வாழ்ந்திருக்கிறார் என்பது அவரது மறைவின் போது பலரும் எதிர்பார்க்காத அளவுக்கு கூடிய மக்கள் கூட்டத்தை பார்த்து வியந்த தருணம் அது. சென்னை தீவுத்திடலில் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டதில் இருந்து கேப்டனின் இறுதி ஊர்வலம் சென்ற வழி நெடுகிலும் பொதுமக்கள் கண்ணீருடன் இறுதி மரியாதையுடன் வழி அனுப்பி வைத்த நிகழ்வு விஜயகாந்த் மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை உலகறிய வைத்தது அன்றோடு மறந்துவிடவில்லை. கேப்டன் விஜயகாந்தை அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ள தேமுதிக கட்சி அலுவலக வளாகத்தில் அடக்கம் செய்யப்பட்ட நாள் முதல் கேப்டன் விஜயகாந்தின் சமாதியை காண வரும் மக்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து வருவது கேப்டன் மறைந்தும் மக்களின் மனதில் வாழ்ந்து வருகிறார் என்பதையே காட்டுகிறது.